இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கும் வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டாப் எம்என்சி நிறுவனமான மேக்னா ஆட்டோமேட்டிவ் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் எவ்வளோ வேக்கன்சிஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நூறுக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மட்டும்தான் தற்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அரியர்ஸ் கேண்டிடேட்டும் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒன் இயர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ஆன்ரோலுக்கு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதிகபட்சமாக இருபத்தைந்து வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது, அதாவது ஸ்டைஃபன் பார்த்தீங்கன்னா கைக்கு வரக்கூடியது பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தேழு ரூபா உங்களுக்கான கைக்கு வரக்கூடிய சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் ஓடி அவைலபிள். நீங்கள் ஒன் ஹவர் ஓடி பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் சண்டேஸில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபா உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு. வேற என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இலவசமான உணவு, இலவசமான பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேஃப்டி ஷூவும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. பேருந்து வசதிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம், பாடி, தாம்பரம், கிண்டி, மறைமலை நகர், எஸ்பி கோயில், படப்பை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர் போன்ற பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் தான் நமக்கு வேலை நேரமாக இருக்க போகுது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இங்கே தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவலாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்ததுன்னா இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கிங்க. Thank you friends.